சரி.
பியூட்டிஃபுல்.
என்ன பிள்ளை இருக்கா?
என்ன அழகு!
நீ என்ன செய்ய போற? உனக்கு தான் 18 இல்லையே, அதை போய் என்ன செய்ய போற?
அரே, நிம்மேல் பேசுறது நம்மளுக்கு பிடிக்கல.
உனக்கு தான் இல்லையே.
பிடிக்கல. நம்மளுக்கு தமிழ் கொஞ்சம் கொஞ்சம் தெரியும். தொட தொட மாலும்.
ஹிந்தி ஹிந்தி.
தொட தொட யார்கிட்ட கத்துக்கிட்ட?
அரே, நம்ம நிம்மேல் பேசுறது புரியல.
அவர் ஹிந்தில இருந்து வந்திருக்காருனே.
ஊர் இல்லையா?
புரியல.
ஊழிச்சிட்டு காலையில முதுகுளத்துல வாங்கி தரேன்.
அரே, என்ன பேசுது?
புடிச்சுக்கிட்டு
ஐயோ அப்பா,
நீ முதுகுளத்தூர் முக்கு ரோட்ல ஒரு 10 பேர்த்த பிடிச்சு,
குஜராத்தி குஜராத்
அதே மாதிரி நம்ம 3 பேர்த்த பிடிச்சுக்கிட்டு.
நீ கோட்டை மட்டும் முக்கிலே திருறியடா.
நம்ம தெரியாது. நிம்மேல் காவடி சகட நின்றுச்சு. அது யாரு? அரே, சூப்பர் லடிக்கி.
இல்ல
நடிக்கலையா?
பெண் பெண் பெண்
அது பேசாம இருந்தா குடிக்கி.
மேலி குண்டி முட்டை. அரே சலாம் அலைக்கும்.
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
வணக்கம் வணக்கம் வணக்கம். நம்ம நாட்டுல வணக்கம்,
நம்ம நாட்டுல வணக்கம்.
நம்ம நாட்டுல வணக்கம்.
எந்த நாட்டுல இருந்து வந்தாலும் தமிழ் ஈஸியா வாயில நுழைஞ்சிருமியா? ஏய், உன் வாயில தான் அது நுழையும், எங்க நாட்டுல எல்லாம் அது கிடையாது.
உம்ம நாட்டு கிடையாது, நம்ம நாட்டுல உண்டு.
உங்க அதுதான் உங்களுக்கு தான் நுழையும்.
நம்மளுக்கு நுழையுண்டா உண்மையில நுழையும்.
உங்க நாட்டுல நுழையும், உனக்கு நுழையும்னு சொல்லலையா?
நம்ம நாட்டு வேணே இந்தியா மேப்ல கீழே நம்ம குஞ்சாப்ல இருந்து வருது.
சரி, உங்க எங்க இருந்து வர்றீங்க? பஞ்சாப்.
குஞ்சாப்பு, பஞ்சாப்.
பஞ்சாப். பஞ்சாப்ல ஹிந்தியுமா பேசுறாங்க?
பஞ்சாப்ல ஹிந்தி, உருது, மலையாயு, மலாயு எல்லாம் எல்லாம் பாஷை உண்டு.
உளுந்தானே வைக்கிறாங்களா?
12 மொழி, 12 மொழி தெரியும் நம்மளுக்கு.
12 மொழி தெரியுமா?
ஆமா.
அடே அப்ப 12 மொழி தெரிஞ்சவரு இங்க எதுக்கு வந்தீங்க?
நம்ம பிசினஸ் பண்ண வந்திருக்கோம்.
என்ன பிசினஸ்?
தேவடியா கம்பெனி.
என்ன என்ன சொல்ற?
ரேடியோ கம்பெனியா?
ரேடியோ கம்பெனி.
ரேடியோ கம்பெனி சொல்லுங்க.
அச்சா, ரேடியோ கம்பெனி.
அப்படி சொல்லி பழகுங்க.
அது சரி, ரேடியோ கம்பெனில என்ன வைக்கிறீங்க?
லூப்பு பிசினஸ்.
சி, அப்பனா நீங்க 2 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு 6-7 மாசத்துக்கு முன்னாடி வந்திருக்கலாம்ல. 2 வருஷமா நல்லா வியாபாரம் ஆயிருக்கும்.
ஏ, நிம்மளுக்கு புரியல. Tube light.
Tube light. ஓ, bulb Bulb bulb, குண்டு பல்பு, டியூப் பல்பு.
Bulb bulb. அது கீழே குண்டு பல்பு, மேலே டியூப் லைட்.
ஓ, இந்த மாதிரி சீரியல் பல்பு, குண்டு பல்பு.
அது சீரியல் பல்பு, அது மனப்பாடமா செய்தே இருக்கும்.
பல்பு என்ன என்ன பண்ணீங்க அடுத்து?
டியூப் லைட்டு லோரியில ஏத்தி, லாரியில ஏத்தி, LORROI lorry, லோரியில ஏத்தி மொழி மேல வந்துச்சு.
லாரி. சரி சரி. ஏய், மலை மேல வந்துச்சுன்னு சொல்லியா வாயில வசம்ப வச்சு தேய்க்க.
அச்சா, என்ன வச்சுட்டாங்க? Mountain hills.
Hills. ஓ சரி.
ஹில்ஸ் மேலே லோரி வந்துச்சு. லோரி கவிழ்ந்து டூப்பு
ஆனா
மலைக்கு கீழே பள்ளம்.
நான் கொஞ்சம் தூக்கணுமா?
இனிமேல் பேசுறது நம்மளுக்கு ஒண்ணும் புரியல.
புரியாது புரியாது. 2 நாள் எங்க நாட்டுக்குள்ள இருந்தீங்கன்னா எங்களை புரியாதவன் ஆக்கி விட்டு நீங்க எல்லாம் தெளிவாயிருவீங்க.
இனிமேல் கம்பெனி கொடுத்தா 2 வாரம் கூட இருக்கும்.
நோ, நான் கம்பெனி கொடுக்குது இல்லை.
கொடுக்குது இல்ல,
சரி, மலை மேல போய் பள்ளத்துல விழுந்துருச்சு, அதெல்லாம் எப்படி எடுத்தீங்க?
விழுந்துச்சு, டியூப்லாம் சொருவிக்கிடுச்சு.
எதுல?
பள்ளத்துல நம்ம ஒவ்வொரு டீப்பா உருவிச்சு.
சரி ஏயா, டியூப்பு கீழே விழுந்தா உடையலையா?
உடல்ல சகதி சகதி தண்ணி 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 மதக்கலர்ல உள்ளே சொருவிச்சு.
சுகதியில தண்ணி, தண்ணியில பூரா மிதக்குது. டியூப் லைட் மிதக்குமியா?
பாதி பாதி தண்ணி பாதி சேரு.
சொருகாது. சரி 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 சரி.
சகதி சொருவிச்சு உருவிச்சு. நம்ம ஒவ்வொரு டீப்பா ஒரு டீப்பு வரல. ஆ டீப்பை கூலிச்சாமி வாயை வச்சு விடுவிச்சு.
அதான் அந்த ஆளுக்கு வாய் பெருசா இருக்கா?
ஆபரேஷன் பண்ணியாச்சுப்போ, வாய் ஆபரேஷன்.
எதுக்கு? சரி சரி சரி, அதெல்லாம் போயிடுச்சு.
ஆபரேஷன்
பாவ சாப்பாட்டுக்கு என்ன பண்ணுவியோ?
நஷ்டம்
நான் நொஷ்டம் இல்ல குஷ்டம். முகரைய பாரு, நட்டமாயிருச்சு, லாஸ் ஆயிடுச்சு.
நட்டம் நட்டம். ஆமா, எவ்வளவு முதல் போட்டாலுக்கும் நம்மளுக்கு நட்டமே தான் நிக்குது.
நீ தான் சொல்ற, நானும் வந்ததுல இருந்து பாக்குறேன், உன்னையும் காணோம்.
ஒன்னே காணன்னு சொல்லாத. டோல்கேட் போனே, டோல்கேட் வண்டி நுழையில அந்த கம்பு டப்புன்னு நிற்கும்.
வண்டி நுழையல நிக்காது, அந்த சிக்னல் கொடுத்தா தான் நிக்கும்.
வேலை வேலை.
வண்டி நுழையுது, நுழைஞ்சோனி தூக்கிட்டா தான் அவன் போயிருவானே. வண்டி நுழைஞ்சோனி அங்க ஒண்ணு ஒட்டி இருக்கும், அது சிக்னல் கொடுக்கணும். இது சிக்னல் கொடுத்தாதான் அது டங்குன்னு நிக்கும்.
நிம்மளுக்கு பெரிய தெரியல, பாஸ்போர்ட் இருக்கும். பாஸ் பார்த்த உடனே நிறுத்திடும்.
அதான் நானும் சொல்றேன், நல்லா பேசுவேன்.
பழைய நல்லா பேசுதோ. பிசினஸ்ல நட்டம். இப்ப நம்ம வந்து மதராஸ் வந்துருச்சு.
சரி, மதராஸ், மதராஸ் பட்டினம், மதராஸ் பட்டினம்னா மெட்ராஸ் ஆயிரும்.
மீனா காட்சி, மதுரை மதுரை மீனா காட்சி டெம்பிள்,
மதுரை பூனைய காய்ச்சினாங்க. முகரைய பாரு, மீனாட்சி அம்மன்.
மீனாட்சி அம்மன் டெம்பிள் நியர் புழு மண்டபம்.
புழு மண்டபம் இல்ல, அது ஒயிட் மண்டபம், புது மண்டபம்.
அதாவது புது புது மண்டபம். புது மண்டபத்து பக்கத்துல நம்ம புது பிசினஸ்.
என்னைக்கு நீங்க வந்து அங்க பிசினஸ் ஆரம்பிச்சீங்களோ மண்டபம் எரிஞ்சு பூட்டிட்டாங்க. எங்க நிலைமை அப்படியா?
நம்ம வந்ததுனால இல்ல
நீங்க வந்ததுனால இல்ல, இந்த மொழி பேசுறவங்கள சொல்றேன்.
அப்படியா?
நீங்க எங்க நம்ம ஊரா தான் இருப்பீங்க.
இல்ல,
முகர சாண ஒரு மாதிரி ஒட்டுதே, ராமதாஸ் முகரைய ஒட்டி.
நம்ம இப்ப சுனிமணி வியாபாரம் பார்க்கணும்.
அவன் வாயை பாரு, கால்வா மாதிரி இருக்கு பாரு.
துணிமணினா என்ன மணி?
கபட்ல வாங்கிடுவேன், போயிடாத.
நம்ம நல்லா பேசுது. என்ன தேன்றாட்டு கட்டியிருக்கு?
தேன்றாட்டு இல்ல, நான் தேன்றாட்டு கட்டி இருக்கு, நீ என்ன நொங்கு கட்டி வந்திருக்கு? இது என்ன பூசணியா?
ஏ நொங்கு இல்ல, ஒட்டரை கம்பு ஒட்டரை கம்பு.
எப்பயா டெலிவரி ஆகு இப்படியே வச்சிருக்கீங்க பிள்ளைதாசி மாதிரி.
தேன்றாட்டுன்னு சொல்லி புடிச்சிடாத, செங்கொலை ராட்டுது.
செங்கொலவியா வீங்கிரும், பொதக் பொதக்குன்னு வீங்கிரும். பிசினஸ்ல நம்மளுக்கு பிசினஸ் போகோண்டு ஓடி 2 கோர்ஸ் லாபம்.
சரி, 2 கோர்ஸ் பரவாயில்ல, 2 கோடியா துணிமணி வித்ததுலையா?
2 கோடி. ஆமா,
பரவாயில்லையே, நல்ல மூளைய செலவழிச்சிருக்கியா.
அதை வச்சு நானும் கூலுசாமியும் படம் எடுக்க போச்சு சினிமாவில.
படம் என்ன படம்?
குனிஞ்சா குண்டி தெரியும்.
குனிஞ்சா குண்டி தெரியும்.
குனிஞ்சா குண்டி தெரியும், நிமிந்தா
அவன் குனிஞ்சாண்டா ஒண்ணுமே தெரியாது. பூரா
அது வரைக்கும் நல்லது. தெரிஞ்சா மாட்டிடுவாங்க, தெரியாத வரைக்கும் நல்லது. 100 நாள் வருது.
100 நாள். Sir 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 உங்க படத்துல என்னை போடுங்க சார். நான் வேலை வெட்டி இல்லாம சும்மா திரியிறேன் சார்.
சார் லைட்டை ஆஃப் பண்ணுங்க.
போறதுக்கு
எந்த பிள்ளை பிறந்தாலும் சரி, ராமதாஸ் மாதிரி வழுக்கையா பிள்ளை பிறந்துடாம ஒரு பிள்ளை வாங்க மாட்டான்.
பவர் கிளாஸுங்கிறேன், பவர் கிளாஸுங்கிறேன்ல, அந்த அங்கிட்டு லெப்ட்ல உள்ள கண்ணாடி கையை விடுவேன், உள்ள ஓட்ட
ஏய், நிம்மேலுக்கு புரியல, உள்ளே வெளியே கண்ணாடி. ஒன்று ஷாபாஷ்.
ஓட்ட கிளாஸ் இல்ல. 15 ரூபாய்க்கு கீழே எடுத்துட்டு வந்திருக்கேன்.
ஏய் நெசமாவே கண்ணாடி ஓட்டதானா?
ஏய், ஆமாடி சிரிச்ச முண்டை.
ஏய் முண்டா
ஏன்
ஆள பாரியா, ஆளு மூஞ்சி மோர கட்டையும் பாரு, நல்லா பாரு, என்னையும் பாரு, என் வீட்டு சாமானத்தையும் பாரு. கோட்டை மேட்ல இருந்து தூக்கிக்கிட்டு வந்துட்டேன்.
இந்த 500 ரூபாய் அன்பளிப்பு கொடுத்த வர என்ன பார்க்கணும்? மரியாதையா மேடைக்கு முன்னாடி வந்துரு. என் தொழில காலி பண்ண முடியாது. 500 ரூபாய் கொடுத்துருக்க நீ. இல்ல எவ்வளவு நாள் பிளான் போட்டு செய்த?
மச்சனா அதனாலதான் கூப்பிடுறேன். அந்த 500 கூட ஒரு சைபர் போட்டாதான் இவளை நான் தோக்கடிப்பேன். 5000 கெட்டு மேடையில நான் தோக்கடிக்கிறேன். என்னங்கிற?
500 ரூபா கொடுத்தாலும் சரி, 5000 ரூபா கொடுத்தாலும் சரி, இந்த மேடையில என்னோட தொழில் என்னவோ அதை மட்டும்தான் நான் செய்வேன்.
வெரி குட், அப்படி பேசணும்.
காசுக்காண்டி தொழில் செய்ய ஆரம்பிச்சோம்னு வச்சுக்கோங்க, தொழில் செய்யற திருப்தியே இல்லாம போயிரும்.
அவ்வளவுதான், மனசு திருப்தி இருக்காது,
எதையும் எதிர்பாராமல் செய்யற தொழில் தான் எப்பவுமே நிலைச்சு நிக்கும்.
ஆடியன்ஸையும் திருப்திப்படுத்த முடியாது. அதான் உண்மை. செய்யும் தொழிலே தெய்வம். நம்ம எந்த பலனை எதிர்பார்க்காதே.
கடமையை செய், பலனை எதிர்பாராது.
அருமையாக பேசுறீங்க, நல்லா பேசுறீங்க.
சரி, வியாபாரம் பாக்குறேன்.
இந்த இடத்துல என்ன பண்றீங்க?
என்ன வியாபாரம்?
நொங்கு
ஓ, சரியான நொங்கா இருக்கு, தூக்கி கொடுக்குது.
ஆனா நொங்குதான், நங்கு நங்கு.
அப்படியே அவனே உட்காந்து பார்த்துக்கிட்டே இருக்க வேண்டியதுதான்.
இப்படியே உட்காந்து பார்த்து இப்படி பேசுறாருன்னு நினைச்சு பார்த்தா காலையில முண்ட வண்டி என்னோட கடைசி சீட்டுல மூளையில தலைய தொங்க போட்டு
ஆமா, கால் வெளியில போயிருது. சூப்பர்ல. அப்பா
இப்படி பேசுற ஆளு வேலைக்கே ஆகாது.
நீ எப்படி உட்கார்ந்துருப்ப? ஓன் குண்டி சூம்ப குண்டி, அது வெளியில தெரியாது. ரெண்டு பேரும் ஒண்ணுதான். அதனால நீங்க நொங்க வியாபாரம்.
நொங்கு
நான் என்ன வியாபாரம்?
என்ன வியாபாரம்?
அருவா,
தெற்பாச்சத்தி அருவா.
நொங்க வெட்டணும்னா என்னடா வேணும்? அருவா வேணும். அதான் வச்சிருக்கேன். லைட்டா கீழே வா, மொட்டை அருவாளா பதமான அருவாளான்னு பாக்குறேன்.
அருவாதான் அருவா பாக்கிறதுக்கு
பல்லு பூரா கலண்டுரும். யூடியூப் எல்லாம் பாத்துக்க.
அடே முன்ன பின்ன உங்களுக்கு எதுவும் வாக்கியா வரப்பு தகராறு அந்த பக்கம் மேலத்துக்கு இருக்கும்.
நம்ம 3 கண்ணு நொங்கு இருக்கா?
ஒத்த கடை நொங்கு.
ஒத்த கண்ணு நொங்கு இப்படி குரட்டியா இருக்குமே.
ஆமா ஆமா.
அணில் கூட அப்படி சாப்பிடும்.
ஆத்தாடி நோண்டி நோண்டி திங்கும்.
அப்படிங்களா? அப்ப ரெண்டு பேரும் வியாபாரத்தையும் இந்த இடத்துல ஆடி பாடி வியாபாரத்தை பார்க்கலாமா? அடி கையால பிஞ்சைக்குள்ளே,
அடிக்கையால பிச்சைக்குள்ளே
கணக்கில்லாத பணமரந்தா
கணக்கில்லாத பணமரம் தான்.
இந்த பனைமரத்து கீழே விழுந்துராம நொங்கு. இந்த பனைமரத்து காட்டுக்குள்ளே,
பணமரத்து காட்டுக்குள்ளே
நொங்க புடிச்சுக்க. இது பூரா கண்ணு இல்லாத நொங்கு. நான் பூட்ட போறேன் கலப்ப, மங்கள புலித்தேவர் நகர்ல ஓட்ட போற நம்ம பொழப்ப. கையளவு பிஞ்சைக்கு
கையால பிச்சைக்குள்ளே கணக்கில்லாத பணமரம்.
இதுக்கே 500 ரூபாய் முடிஞ்சு. நான் பூட்ட போற கலப்ப, ஓட்ட போற
ஏத்து இறக்கு.
தாலாட்ட
அது என்னடா டேய், என்னடா சொல்லி வச்சது மாதிரியே செய்திய?
மாட்டுன நீ எல்லாம் அவ்வளவுதான், நாக்கு தள்ளிடும்.
ஏன்
வா
நக்குன நீ
தலையாட்ட நீ போற.
ஏ சிஞ்சினுக்கான் சின்ன கிளி சிறு கிளி ஓடி வந்த மேடையில் அதாடி அட ஆட வந்த எனக்கு பாட வந்த ஆள விட்டு ஓடி விட்ட கூட்டத்தோடு நான் திருப்பு வந்தேன். பத்தலையா? இன்னொரு தீ குச்சியை கொளுத்து 10.
என்ன செய்யறது? என்னது உலகத்தை நினைச்சாத்தே வருத்தமா இருக்கு.
500 ரூபா நோட்லாம் சும்மா கிடக்குடா. சில்லறை காசு பூரா எப்படி இருக்காரு? அப்புறம் உமைக்கிறேன் தாவாம என்னடா செய்யும்?
அப்படி நீங்க நினைக்காதீங்க. 500 ரூபா நோட்டை கொடுத்தாலும் 2 ரூபா 1 ரூபா சில்லறை காசு இருந்தா தான் பஸ்லயே ஏற விடுறாங்க.
2 ரூபாயெல்லாம் செல்லாதடி முண்டை.
இல்லைன்னா சில்லறை இல்லைன்னா இறங்குன்றாங்க.
அப்ப நீ சில்லறைங்கிறத தெரிஞ்சுக்கிற.
ஏங்கம்மா, மண்டேலா இருந்து பாண்டிவேல் வரணும்னா 17 ரூபா.
ஆமா,
15 ரூபா கொடுத்தாலும் 2 ரூபா சில்லறை இல்லைன்னா இறங்கத்தான் சொல்றாங்க. அதனால சில்லறை இல்லாமல 500 ரூபா நோட்டு வரும்.
கண்ட்ரைட்டு பேசலாமா? சில்லறைய பத்தி கண்ட்ரைட்டு பேசலாம். டிரைவர் பேசலாமா?
டிரைவரும் தான் சொல்லுவாரு.
டிரைவர் பேசினா வண்டி எப்படி ஓட்டுவாரு? அவர் வேலை ஓட்டுறது மட்டும்தான்.
டிரைவர் பேச இப்ப நான் ஒண்ணுமே சொல்லலையே. 500 ரூபா நோட்டு அங்க இருக்கு, நீங்க சில்லறை பூரா கத்துது.
ஆமா,
நீங்க சில்லறைக்கு இருந்தா தான் அங்க வேலையே. சில்லறை இல்லைன்னா எந்த வேலையும் இல்ல. 15 ரூபா கொடுக்குறோம், 17 ரூபா கொடுத்தா மிச்சம் சில்லறை இருந்தா தானே வேலை.
சரி.
சில்லறை இருந்தா தான் வேலை. அந்த சில்லறை கேட்கறது மாத்துறது யாரு வேலை?
யாரு வேணாலும் மாத்தலாம்.
இல்ல யாரு வேலைமா?
மல்லிகை கடையில கொடுக்கலாம், பால் கடையில கொடுக்கலாம், எல்லா
யாரு வேலை? ஒரு பஸ்ல யார் வேலை? அது அந்த வேலை கண்ட்ரைட் வேலை தான்.
கண்டக்டர் வேலை. நான் கண்டக்டர் தான் சொன்னேன்.
அப்ப டிரைவர் பேசலாமா?
டிரைவர் பேசலாமானா ஏன் அவர் பேசலாம்.
பேசக்கூடாது. ஒரு வண்டியில சண்டை போடுறேன், நடத்துனரோட சண்டை போடுறேன், அந்த நேரம் டிரைவர் பேசலாம்.
சரி.
சில்லறை மாத்துறதுக்கெல்லாம் கண்டக்டர் பேசஞ்சர் பொறுப்புத்தேன், டிரைவரோட ஓட்டுற பொழப்புத்தேன்.
சரி, அதை நான் ஒண்ணுமே சொல்லலையே. அவர் பேச
அதைத்தான் நான் சொல்ல வர்றேன். ஓட்டுநர் இங்க இருக்காக, கண்டக்டர் இங்க இருக்காங்க, அதைத்தான் சொல்ல வர்றேன்.
அவங்க இருந்துட்டு போறாங்க. சரி,
இல்ல உனக்கு நான் விளக்கம் கொடுக்கேன். ஒரு திருவிழா நடக்குது. திருவிழா நடக்குதா? பெரியவங்க என்ன செய்யணும்? இளையவங்களை ஆடுறவங்களை பாடுறவங்களை நேர ஒரு வண்டி வருது, தம்பி ஒதுங்க கேப்பா, கொஞ்சம் அமைதியா இருங்க. அந்த அமைதியா இருக்கிறது
நோட்டு 500 ரூபா நோட்டுடைய வேலை,
நீங்க ஊர ரோட்ல பஸ் வந்தாலும் இப்படி மறக்கிறது
உங்க வேலை.
அப்ப யாரு பெரியவங்க?
சரி, அது நம்ம சொல்லுவோம்.
பேசட்டுமியா, நல்லா படிச்சிருக்காரியா
என்னதான் மனிதனா 500 ரூபா நோட்டா இருக்கட்டும், பெரியவங்களா இருக்கட்டும், சின்னவங்களா இருக்கட்டும், எவ்வளவு பெரிய ஆளு வேணாலும் இருக்கட்டும், செத்த பிறகு காசை வைக்கிறா. 500 ரூபா நோட்டு 100 ரூபா நோட்டு வைக்கிறாங்களா? ஒத்த ரூபா காசு சில்லற காசை வைக்கிறாங்களா?
செத்த பணத்துக்கு தெரியுமா?
செத்த பணமா கூட இருந்தாலும் ஒத்த ரூபா சில்லறையத்தான் வைக்கணும்.
நீ.
அங்க கொண்டு போய் 500 ரூபா நோட்டையும் 100 ரூபா நோட்டையும் 10 ரூபா நோட்டையும் 10 போட முடியாது.
இப்ப எல்லாம் தண்ணியை போட்டு எவனுமே நெத்தியில காசை வைக்கிறது இல்ல.
அந்த
அதையும் பீடி வாங்க எடுத்துட்டு போயிடுறாங்க.
காசை எடுக்கிறது நீங்க தானே, நாங்க இல்லையே.
நாங்கல்ல 500 ரூபா நோட்டு எடுக்காது.
எங்களை எல்லாம் முச்சந்திலே விட்டுருவாங்க.
ஆமா,
அங்கிட்டாவது ஆம்பளைய நிம்மதியா சுடுகாட்டுக்காவது போட்டுமுன்னு.
உச்சந்திலே விட்டுறாங்களா?
ஒரு மோதிரத்தை ஏமா இங்கே
பெண்ணை ஏன் சுடுகாட்டு கூட்டிட்டு போக மாட்டேங்கிறாங்க? முச்சந்திரியோட திருப்பி விட்டுறா தெரியுமா? சுடுகாட்டுக்காவது இந்த ஆம்பளைய நிம்மதியா போயிட்டு வரட்டும்னுதான்.
வேறமா, வீடு வரை உறவு, வீதி வரை மனைவி,
ஏமா
சரி சரி சரி.
காடு வரை பிள்ளை, கடைசி வரை யாரோட்ட. முச்சந்தி வரைக்கும் இந்த தண்ணி குடத்தை உடைச்சிட்டு மறுபடியும் அழுது இந்த பொம்பளைக்கு உடம்பு உள்ள ஜீவன்லாம் போயிருமே, நம்ம வீட்டுக்காரர் இறந்துட்டாரு, நான் சுடுகாட்லையும் போய் அழுகணுமா அப்படின்னா அந்த குடத்தை கொல்லி குடத்தை உடைச்சிட்டு வீட்டுக்கு போய் கொஞ்சம் அமைதியா இருங்க.
ம் ம் ம்
வீட்டில் நினைச்சு அழுதுகிட்டே இருப்பாங்க.
இன்னமாவது கொஞ்சம் நிம்மதியா இருக்குன்னா அதான். நீங்க இந்த கதையெல்லாம் சொல்ல, இதான் உண்மையான உறவு.
ம்
வீடு வரை உறவு சொந்தக்காரவங்க, வீதி வரை மனைவி கட்டிய மனைவி, காடு வரை பிள்ளை மொட்டை ஓட வருவேன், கடைசி வரை எதை சொன்ன, கடைசி வரை யார் வருவா?
ம்.
அவன் செய்த பாவமும் புண்ணியமும் தான் கடைசியில போகும். அவன் என்ன செய்யணும்?
ஏங்க சரி, நல்லா பேசுறீங்க, நல்லா ஆடுனீங்க, எதுக்கு வந்தீங்கன்னு சொல்லுங்க. என்ன என்ன காமெடி பேசுனாலும்
மச்சானே வச்சுக்கடி முந்தானே முடிச்சினதா.
ஆமா,
எதுக்குன்னா நான் எதுக்கு ஓரக்கல்லே பார்த்தேன், நுங்கு விழுகுதா விழுகலையான்னு.
அது கிடையாது. அவ்வளவுதான் உன் ஜோலி முடிஞ்சிருச்சு. விழுந்துருச்சுன்னா நீ முடிஞ்சிச்சு, பேசாம நின்னுக்குவ.
என்ன
நீ முடிஞ்சு நின்னாலும் நான் விட மாட்டேன், தொடர்ந்துகிட்டே இருப்பேன்.
நீ தொடர்ந்துகிட்டே இரு, நான் வேணாங்கல்ல. நீ தொடர்ந்தாலும் சரி தொடக்காட்டிலும் சரி, அதுக்கு தான் சொன்னேன்.
பணம்
நல்லா ஆடுறீங்கம்மா, நல்லா பேசுறீங்க. வாட்டு
உங்களுடைய பேர் என்னம்மா?
என்னோட பேர் Manimekalai.
Manimekalai. My name is Shanmugaraja. I love you.
I do love you.
I love யூன்னா தெரியுமா?
என்ன
வாடி நொங்கு வெட்ட போறதுதான். யாரும் கூப்பிடுறாங்க போயிடாத, நொங்கு எடுத்துருவாங்க.
இந்த நொங்க நோன்றவனுக்கு உறுதி சங்கு.
அப்படியா? இது எத்தனை பேர் சங்கு சங்குன்னு சொல்லி
அவங்க அலையட்டும், அவங்கெல்லாம் வெத்து சங்கு, இது ஒரிஜினல் சங்கு.
அதனால உங்களை நான் காதல் பண்ணி கல்யாணம் பண்ணி கடைசி வரைக்கும் உங்களை வச்சு காப்பாத்து.
கைய விட்டுற மாட்டீங்களே.
ஆத்தாடி. அதனால என்னுடைய காதல் எப்படியாப்பட்ட காதல் தெரியுமா?
இந்த சக்கலாத்தி சண்டை எப்படியா முடியும்?
புனிதமான காதல். சக்காலத்தி சண்டை இல்லம்மா, எங்களுக்குள்ள ஒரு செட்டப் காமெடி. அதே உண்மை.
நீங்க பண்ணா காமெடி, நாங்க சொன்னா வேறயா?
இல்லம்மா டைம் நாங்க பண்ண
இல்ல இப்ப நான் ஒண்ணுமே சொல்லல, பேசி தொலையா.
கருவாச்சி ஏன் கருவாச்சி ஓ சாடமாடு பார்வையாலே காதல் வந்து உருவாச்சு. கண்ணாலே சொன்னதெல்லாம் என்னாச்சு, இப்ப காதல் வந்து பொது உடமையாயாச்சு. சித்திர பூவிழி பாடமா சித்திர வேலி நேரமா, சித்திர பூவிழி பாடமா நேரமா, பத்து முத்து உனக்கு தாடமா, கடலோடு இருந்தாலும் இந்த மனம் ஏங்குது, உடலோடு உயிரோடு உன்னை நினைச்சு வாடுறேன். மாமரத்து பூ எடுத்து மஞ்சள் ஒன்று போடவா, பூ மரத்து நிழல் எடுத்து போர்வையாக்கி மூடவா, கண்ணா புது நாடகம் விரைவில் அரங்கேறிடும். மாமரத்து பூ எடுத்து மஞ்சள் ஒன்று போடவா, பூங்களில் பூ சூடினே பூதமைய நாடினே மனசு தொடுது அடக்குது. உடலோடு உயிரோடு உன்னை நினைச்சு வாடுறேன், கடலோடு இருந்தாலும் இந்த அலையேங்குது. மாமரத்து பூவெடுத்து மஞ்சள் ஒண்ணு போடவா, பூமரத்து நிழல் எடுத்து போர்வையாக்கி மூடவா, கண்ணா புது நாடகம் விரைவில் அரங்கேறிடும். மாமரத்து பூ எடுத்து மஞ்சள் கொண்டு போடவா.